Ishara Sewwandi கைது செய்யப்படும் போது இவரோட சேர்த்து யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த JK பாய் என்று சொல்லப்படுகிற கென்னடி பஸ்திரியான் பிள்ளையும், சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்த தக்சி என்று சொல்லப்படுகிற ஒரு பெண்ணும், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சுரேஷ் என்று சொல்லப்படுகிற நபரும் கைது செய்யப்பட்டவர்கள். இவர்கள் யார்? இவர்களுக்கும் இந்த செவ்வந்திக்கும் இடையில என்ன தொடர்பு? எப்படி இவர்கள் இலங்கையிலிருந்து நேபாளத்துக்கு தப்பிச் சென்றவர்கள்? இதற்காக யார் யாருக்கு எவ்வளவு பணங்கள் வழங்கி வைக்கப்பட்டிருக்குது? இந்த செவ்வந்தி குழுவினுடைய அடுத்த திட்டம் என்னன்ற பற்றி இன்றைக்கு பல தகவல்கள் வெளியாக இருக்குது. உண்மையிலேயே நாங்கள் சினிமாக்கள்ல பார்க்கறதை விட ஒரு படி மேல போய் மிக திட்ட தெளிவாக திட்டம் போடப்பட்டிருக்கு. ஆக இவையெல்லாம் என்ன என்றப்பட்டுத்தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். உண்மையிலேயே பல புலனாய்வு தகவல்கள் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொகுப்பு. தயவு செய்து முழுமையாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. என்ன விடயம் என்று சொன்னா, நீதிமன்ற வளாகத்துக்கு வைத்து இந்த கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்து போட்டு இந்த இஷாரா செவ்வந்தியால நீர்கொழும்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரிக்கு அழைப்பெடுக்கப்பட்டிருக்குது. இதுல இதுதான் என்னுடைய கடைசி அழைப்பண்டும், இதற்கு பிறகு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ள முயற்சிக்க வேண்டாம் என்று சொல்லி போட்டு உடனடியாகவே அந்த சிம் அட்டையை துண்டிச்சிட்டு அங்க இருந்து மித்தனிய பகுதிக்கு போயிருக்கிறார். இதற்கு பிறகு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த JK பாய் என்று சொல்லப்படுகிற நபரனுடைய உதவியோட மித்தனியவில இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து இங்க 2 நாட்கள் தங்கியிருந்து போட்டு யாழ்ப்பாணத்தில இருந்து கடல் மார்க்கமாக இந்தியாவுக்கு பயணமாக இருக்கிறார். இதற்காக அந்த கடல் பயணத்தை மேற்கொண்ட நபருக்கு 6.5 மில்லியன் ரூபாய் வழங்கி வைக்கப்பட்டிருக்குது. இதற்கு பிறகு இந்தியாவில் 3 வாரங்கள் தங்கி இருந்துட்டு பேருந்துலையும் தொடருந்துலையுமாக மொத்தமாக 7 நாட்கள் பயணம் செய்து நேபாளத்துக்கு இந்த இஷாரா செவ்வந்தி போயிருக்கிறார். நேபாளத்துல பக்தபூர் மாவட்டத்தில் இருக்கிற திப்பஸ் பூங்கா என்று சொல்லப்படுகிற பகுதியில ஒரு ஆடம்பர வீட்டுல 3வது மாடியில இவர் தங்கி இருந்திருக்கிறார். இப்படி இந்த இஷாரா செவ்வந்தி இலங்கையை விட்டு வெளியேறி இப்ப நேபாளத்தில் இருக்கிற உண்மையை சொன்னது வேற யாரும் இல்ல, இப்ப கைது செய்யப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்படுகிற இந்த கெகல் பத்திர பத்மே. இவர்தான் இப்ப இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடத்துற விசாரணையில இந்த இஷாரா செவ்வந்தியை பற்றி சகல உண்மைகளையும் சொல்லியிருக்கிறார். இதை வச்சுக்கொண்டு இலங்கையினுடைய அதி உச்ச விசாரணை அதிகாரி என்று சொல்லப்படுகிற ரொஹான் ஒலுகல்ல கடந்த 4 நாட்களுக்கு முன்னுக்கே சர்வதேச போலீசாருடைய உதவியை பெற்றுக்கொண்டு இலங்கையிலிருந்து நேபாளத்துக்கு சென்றிருக்கிறார். அங்க இந்த இஷாரா செவ்வந்தியினுடைய சகல நடவடிக்கைகளையுமே கண்காணிச்சு போட்டு மிக சூட்சமமாக அவரை சந்திச்சு அந்த இடத்திலேயே அவரை கைது செய்திருக்கிறார். இப்படி இந்த இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்படும் போது அவரோட சேர்த்து இன்னும் 4 பேர் சிக்கியிருக்கிறார்கள். அதுல முதலாவது இந்த JK பாய், அதாவது யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கென்னடி பஸ்திரியான் பிள்ளை. இவர் யார் என்று சொன்னா இந்த செவ்வந்தியை இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கும் இந்தியாவிலிருந்து நேபாளத்துக்கு கடத்தின முக்கியமான ஒரு நபர். இதற்காக 1.5 கோடி ரூபாய்களையும் வாங்கியிருக்கிறார். அதே போல கம்பஹா பகுதியைச் சேர்ந்த பபா, நுகேகொட பகுதியைச் சேர்ந்த பபி, யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சுரேஷ் என்று சொல்லப்படுகிற நபர்களும் இவர்களோட இருந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் யார் என்று சொன்னா இந்த கெகல்பத்ர பத்மியினுடைய அடியாட்கள். அதாவது இந்த கெகல்பத்ர பத்மியுக்காக போதைப் பொருள் கடத்தல்கள், கொலை குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டவர்கள். இவர்கள் மேல இலங்கையில தண்டனைகள் விதிக்கப்பட்ட குற்றங்கள் கூட இருக்குதா. இதை இலங்கையினுடைய அஜித் தர்மபால உறுதிப்படுத்தியிருக்கிறார். இப்படி இவர்கள்ட்ட நடத்தின விசாரணைகள்ல தக்சி என்று சொல்லப்படுகிற இன்னும் ஒரு பெண்ணை பற்றி தெரிய வந்திருக்கு. அதாவது இவர்கள் தங்கியிருந்த அந்த பூங்கா பகுதியிலிருந்து சரியா 12 கிலோமீட்டர் தொலைவில் இந்த தக்சி என்ற பெண் தங்கியிருந்ததாகவும் அங்கு சென்று உடனடியாகவே இந்த தக்சியையும் கைது செய்திருக்கிறார்கள். யார் இந்த தக்சி என்று சொன்னா யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு பெண், பார்க்கிறதுக்கு அப்படியே அச்சு அசலாக இந்த இசாரா செவ்வந்தியை போலவே இருக்கிறாவாம். இந்த அஜித் தர்மபால சொல்லும் போது இந்த தக்சியும் இசாரா செவ்வந்தியும் அப்படியே இரட்டை பிறவிகள் போல இருப்பார்கள் என்றும் சொல்லியிருக்கிறார். இதை வச்சு என்ன சூழ்ச்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றா, இந்த இசாரா செவ்வந்திக்கு பதிலா தக்சிய நேபாளத்துல தங்க வச்சு போட்டு அந்த தக்சியினுடைய கடவுச்சீட்டில் இசாரா செவ்வந்திய ஐரோப்பிய நாட்டுக்கு அனுப்புறது தான் இந்த கெகல்பத்ர பத்மியினுடைய திட்டம் என்று சொல்லி இவர்களால வாக்குமூலம் வழங்கப்பட்டிருக்குது. இதற்காக ஒரு போலி கடவுச்சீட்டும் உருவாக்கப்பட்டிருக்குதாம். அந்த கடவுச்சீட்டை உருவாக்குறதுக்கு இலங்கையைச் சேர்ந்த அதிகாரிகளுக்கு 5 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்குது. இருந்தாலும் அந்த அதிகாரிகளால இந்த விடயம் மறுக்கப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த சகல உண்மைகளுமே கண்டுபிடிக்கப்பட்டு இந்த செவ்வந்தி தலைமையிலான குழு அப்படியே முற்று முழுதாக கைது செய்யப்பட்டிருக்குது. இதற்காக இலங்கையிலிருந்து நிஷாந்த ஒலுகல்ல தலைமையிலான குழுவும் அதே நேரம் இன்டர்போலினுடைய மத்திய குழுவில இருந்து நக்சலைட்டுகளை பிடிக்க பயன்படுத்தப்படுகிற ஒரு அதி உயர் விசாரணை குழுவும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. அவ்வளவு தூரம் ஒரு உச்சக்கட்ட கைது நடவடிக்கையாக இது பார்க்கப்பட்டிருக்குது. இதுல இந்த செவ்வந்திக்கு மட்டும்தான் சிவப்பு பிடியாணை, சர்வதேச பிடியாணை இருக்கிறதாகவும் இவர்களோட கைது செய்யப்பட்ட இந்த JK பாய் தக்சி என்று சொல்லப்படுகிற நபர்கள் இலங்கையில தேடப்படுகிற குற்றவாளிகளாக இருக்கிறதால இவர்களும் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு பின்னணியில இந்த இஷாரா செவ்வந்திட்ட முன்னெடுக்கப்பட போகிற விசாரணைகள்ல இவருக்கு இலங்கையிலிருந்து வேற யாரெல்லாம் உதவி செய்தது, மிக முக்கியமாக இந்த நீதிமன்றத்துக்குள்ள துப்பாக்கிச் சூடுகளை நடத்துறதுக்கான அந்த பிஸ்டல் ரக துப்பாக்கிய ஒரு சட்ட புத்தகத்துக்கு வைத்து வடிவமைத்து யார் இந்த இசாரா செவ்வந்திக்கு கொண்டு வந்து கொடுத்தது, இதற்கு பின்னணியில யார் இருக்கிறது, இப்படி இலங்கையில இப்ப இலைமறை காயாக இருக்கக்கூடிய பல பாதாள உலக குழு உறுப்பினர்கள் சிக்க போறார்கள் என்றும், அதே நேரம் இந்த JK பாய், கம்பஹாவை சேர்ந்த பவா, நுகேகொடையை சேர்ந்த பவி என்று சொல்லி இவர்களுக்கும் இந்த போதைப் பொருள் கும்பலுக்கும் இடையிலான தொடர்புகள், இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய பல அரசியல் தலைமைகள் எல்லாத்தையும் குறி வச்சுதான் இந்த மிகப்பெரிய கைது நடவடிக்கை இடம்பெற்றதாக சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய விடயம், ஒரு பாரிய திட்டம் முறியடிக்கப்பட்டிருக்குது. இப்படி இருக்கேதான் இன்றைக்கு இலங்கையினுடைய முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன நடந்திருக்குண்டா, இவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் இஸ்ரேல் நாட்டுல வேலை செய்யறதுக்காக இலங்கையிலிருந்து தொழிலாளர்கள், இளைஞர்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுல ஒரு பாரிய மோசடி நடந்திருக்குதாம். இது சார்ந்து இவர் மேல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்றது. இதுல ஒரு பகுதியாக இவரை வாக்குமூலம் பெறத்துக்கு அழைச்சிருந்த நிலையில இவரால் நீதிமன்றத்தில் வைத்து என்ன கைது செய்யாம இருக்கிறதுக்கு முன்பிணை கோரி ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இருந்தாலும் நேற்றைய தினம் அந்த மனு நிராகரிக்கப்பட்ட நிலையில இன்றைக்கு அவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுல முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கி கொண்டிருந்த நிலையில அங்க வைத்து இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய சம்பவம். ஏனென்று சொன்னா இலங்கையில் இருக்கக்கூடிய சகல எதிர்க்கட்சிகளோடையுமே ஒரு நல்ல உறவுல இருக்கக்கூடியவர் தான் இந்த மனுஷ நாணயக்காரர். ஏற்கனவே இந்த எதிர்க்கட்சிகளை நீங்கள் கை வைக்க போறீங்கள் என்று சொன்னா உங்களுக்கு அது பலத்த விளைவுகளை ஏற்படுத்தும் என்று Ranil Wickremesinghe, நாமல் ராஜபக்ச தரப்பால் எச்சரிக்கப்பட்டிருந்தது. இப்ப இந்த மனுஷ நாணயக்கார ஒரு இலங்கையினுடைய முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு பிறகு இந்த எதிர்க்கட்சிகள் தரப்புல இருந்து என்ன மாதிரியான கருத்துக்கள் வெளியாக போகுது, இதை எதிர்த்து எப்படிப்பட்ட நடவடிக்கைகள் வெளிவரப் போகுது என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படி இருக்கதான் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் யோசித ராஜபக்சவுக்கும் அவருடைய பாட்டி டெய்சி ஆட்சிக்கும் எதிரான 73 மில்லியன் ரூபாய் மோசடி குற்றச்சாட்டு எதிர்வரும் 12ஆம் திகதி நீதிமன்றத்தில் விசாரணைக்குட்படுத்தப்படும் என்று சொல்லி இன்றைக்கு இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏற்கனவே இந்த வழக்கு விசாரணை சார்ந்து இவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டு பிணையில விடுவிக்கப்பட்டவர்கள். இப்படி இருக்க இந்த வழக்கு விசாரணைகள் ஒவ்வொரு காரணங்கள் சொல்லி பிற்போடப்பட்டிருந்தது. இருந்தாலும் நவம்பர் 12ஆம் திகதி இந்த வழக்கு விசாரணைகள் ஆரம்பமாகுது என்று சொல்லி இன்றைக்கு உத்தியோகபூர்வமான அறிவிப்புகள் நீதிமன்றத்திலிருந்து வெளியாக இருக்குது. இதுக்கு மஹிந்த தரப்பால எப்படிப்பட்ட எதிர்ப்புகள் வெளியாக போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இந்தோனேசியாவில் வைத்து இந்த கெகல் பத்ர பத்மியினுடைய குழு கைது செய்யப்பட்டதும், நேற்றைய தினம் நேபாளத்தில் வைத்து இந்த செவ்வந்தியினுடைய குழு கைது செய்யப்பட்டதும் இலங்கையில் யார் யாருக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கும். மிக பிரதானமாக இவர்கள் சொல்கிற இந்த கொலைகள் கொள்ளைகளுக்கு பின்னணியில இலங்கையில குற்றம் சாட்டப்படுகிற அந்த மிக முக்கியமான தரப்புக்கு இப்ப எப்படிப்பட்ட சவால்கள் எல்லாம் காத்திருக்குது. அதே போல ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் முன்னெடுக்கக்கூடிய இந்த அதிரடியான கைது நடவடிக்கைகளால இலங்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது, இந்த சந்தர்ப்பத்தில் மக்கள் தரப்புல இருந்து செய்ய வேண்டிய மிக முக்கியமான நடவடிக்கைகள் என்ன என்ற பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.